கலர்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சூப்பரான colour combination, just five fifty மட்டும்தான். ஓகேங்களா? இதோட பிளவுஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன் பிளவுஸாகவும் வரும். உங்களுக்கு இதுலயே உங்களுக்கு டிசைன்ஸ் பிளவுஸாகவும் வரும். இது இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்டா. ஓகேங்களா? அந்த பார்டர் கலரே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்துடும். ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரொம்ப மற்ற காட்டன் மாதிரி வியர் பண்ணா மொட மொடன்னு இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கவே வேணாம். இது பாத்தீங்கன்னா வியர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப வெயிட்லெஸ்ஸான சாரீ. இந்த சாரீ இப்போ MulMul cotton saree பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெயிட்டே இருக்காது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸான சாரீ. ஃபுல்லாவுமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டிங் ஒர்க் மட்டும்தான் வரும். இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஜரி ஒர்க் எதுவுமே வராது. அதனால நீங்க வியர் பண்றதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளான சாரீ. போட்டோ போட்டீங்களா?
ம்.
ம்
கேலரியில் தான் எடுத்தேன்.
சரி, நான் போட்டுறேன்.
எஸ் எஸ்எஸ் எஸ்ஆர்ஜி அனுப்பிட்டா?
ம் ம் இந்த கலர் யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நீங்க வாஷ் பண்ணாலுமே இந்த டிசைன்ஸ் போகவே போகாது. அந்த அளவுக்கு ப்ரீமியம் quality யில கொண்டு வந்திருக்கோம். ஐநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். நீங்க கண்டிப்பா மார்க்கெட்ல எல்லாம் எடுக்கும்போது ஜஸ்ட் உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கு கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கெல்லாம் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பிளவுஸோட, ஓகேங்களா, பிளவுஸோட ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். எல்லோ வித் பிளாக்குங்களா? கண்டிப்பா காமிச்சிடுறேன் சிஸ்டர். ஓகேங்களா? எல்லோ வித் பிளாக் டேபிள் மேல இருக்க டிசைன்ஸ் கண்டிப்பா காமிச்சிடுறேன் sister. Hi Mouni sister, hi sister, A J lover, hi sister. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஓகேங்களா? ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஒரு MulMul cotton saree. ஓகேங்களா? இந்த சம்மருக்குலாம் ரொம்பவே வியர் பண்ண கம்ஃபர்டபுளா இருக்கும். நெக்ஸ்ட் என்ன கலர் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் என்ன கலர் பார்க்கலாம்? இந்த இந்த கலர் காம்பினேஷன் யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லைவ் வாட்ச் பண்ற எல்லாமே டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸ்கிரீனை டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. லைவ் வாட்ச் பண்ற எல்லாம் ஆஃப் பண்ணிருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து போட்டுக்கலாம். ம்
முப்பது பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஹாட்ஸ்பாட்டில் கனெக்ட் ஆகும். ம், பேசு பேசு.
ஒரு ஸ்கை ப்ளூக்கு ஒரு லைட் பிங்க் கலர் காம்பினேஷன். ஃபுல்லாவுமே உங்களுக்கு கொடி மாடல்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். சவுண்ட் கம்மியாங்க.
ஹீரோயின்ஸ் தெரியல.
தெரியுது.
நல்லா இல்லையா?
ஹீரோயின்ஸ் வரல. தெரியல.
Sister, video not clear. Wait பண்ணுங்க சிஸ்டர், பார்த்துட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அதுல கரெக்டா வருதாக்கா?
இருபத்தி நாலு பேர் பாக்குறாங்க.
Video not clear.
முப்பத்தி.
முப்பத்தி முப்பத்தி மூணு பேர் முப்பது.
இது வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர், ஓகேங்களா? Black colour saree. Sister, பல்லாக்கு saree இருக்கா சிஸ்டர்? நந்தினி சிஸ்டர், பல்லாக்கு சாரியும் இருக்கு சிஸ்டர். பல்லாக்கு சாரியும் இருக்கு. கண்டிப்பா நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ okay.
ம்.
Saree full and full உங்களுக்கு பிளாக் கலர்ல வந்துரும். டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க, ஒரு ஒயிட் கலர்ல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுல என்ன கலர் ஓகே, இதுல என்ன கலர் ஓபன் பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஓபன் பண்ணிடலாம். Video clear. இது பாருங்க, பிளாக்குக்கு ரெட் வித் ரெட், ஒரு எல்லோ கலரு, ஒயிட், இந்த மாதிரி மல்டி கலர்ல கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட பார்டருமே பாருங்க, ரொம்பவே ஒரு பெரிய பார்டர்ல கொடுத்துருக்கோம் ரெட் கலர்ல. ஓகேங்களா? பிளாக் வித் ரெட் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலர் காம்பினேஷன். ஒரு சாரீஸ் நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும் மெட்டீரியல்.